அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு நவம்பர் மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை, மாசத்தோட முதல் நாள். அது மட்டும் இல்லாமல் தேவதை வசிய நாள். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் இருந்தாலே போதும், எக்கச்சக்கமாக இந்த மாதம் ஃபுல்லாக உங்கள் வீட்டில் பணம் சேரும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும்னு இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு சனிக்கிழமை. இது பெருமாளோட வழிபாட்டுக்கும் ஆஞ்சநேயரோட வழிபாட்டுக்கும் சனி பகவானோட வழிபாட்டுக்கும் ஏற்ற நாள். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு மாசத்தோட முதல் நாளாகவும் நமக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது ஏங்கிறதுக்கான காரணத்தை நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு பதிவுகள்லையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததா பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த ஏகாதேசி திதி இன்னைக்கு நமக்கு இருக்கு. சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய ஏகாதேசி திதி கூடுதல் சிறப்பு. அதுவும் மாசத்தோட முதல் நாள்ல வரக்கூடிய இந்த ஏகாதேசி திதி இன்னமுமே விசேஷமானது. இந்த மாசம் ஃபுல்லா பெருமாளோட மகாலட்சுமி தாயாரோட பரிபூரணமான அருளை நமக்கு பெற்று கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்னைக்கு 111ங்கிற போர்ட்டல் ஓப்பன் ஆயிருக்கு. இன்னைக்கு தேதி 1, மாதம் 11வது மாதம். அந்த வகையில் 111ங்கிற போர்ட்டல் நமக்கு ஓப்பன் ஆயிருக்கு. பொதுவாக போர்ட்டல் ஓப்பன் ஆயிருக்கக்கூடிய சமயத்தில் பிரபஞ்ச பேராற்றல் அதிக அளவில் இருக்கும். இந்த பிரபஞ்ச பேராற்றலை பயன்படுத்தி நாம் வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் செய்யும் போது நமக்கு கை மேலே பலன் கிடைக்கும். நம்ம வாழ்க்கை மேஜிக் போல மாறும். சாதாரண நாளில் நாம் ஒரு பரிகாரம் செய்யும் போது அதுக்கு நமக்கு பலன் கிடைக்கலனா கூட இந்த மாதிரியான பிரபஞ்ச பேராற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய நாட்களில் நாம் பரிகாரங்களை செய்யும் போது நமக்கு கை மேலே பலன் கிடைக்கும். அதுவும் மாசத்தோட முதல் நாள்லேயே வந்திருக்கக்கூடிய இந்த போர்ட்டல் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. அதனால் இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் 3 வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதில் ஒரு வீடியோவோட டைம் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும்போது முடிஞ்சு போயிருக்கோம். இன்னைக்கு இந்த ரகசிய வார்த்தையை சொல்லி தண்ணீரை நீங்கள் குடித்தாலே போதும், இந்த மாதம் ஃபுல்லாகவே பணமழை பொழியும்னு சொல்லி ஒரு அற்புதமான ரகசிய வார்த்தையை பற்றி முதல் வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததாக ரெண்டாவது வீடியோவில் மாதத்தோட முதல் நாளில் இந்த இலை கிடைச்சா விடாதீங்க, உங்ககிட்ட காசு இல்லைன்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு வரவே வராது. இந்த மாதம் ஃபுல்லாக உங்கள் கையில் காசு இருந்துக்கிட்டே இருக்கும்னு சொல்லி இன்னொரு அற்புதமான பரிகாரத்தை பற்றி ரெண்டாவது வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்டு ஸ்க்ரீன்லையும் மேலே ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்குறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க.
இப்போது இந்த பதிவில் நான் சொல்ல போகிற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமாக செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாளில் நீங்கள் அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. தேவையான பொருட்கள் உங்ககிட்ட இருந்ததுன்னா யார் வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதாவது உங்கள் வீட்டில் இருந்து, ஆஃபீஸில் இருந்து, உங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் இருந்து, இப்படி எங்கேருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ளே நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு ஏலக்காய் நமக்கு தேவைப்படும். விதைகள் கீழே விழாத நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஏலக்காயாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி புதுசாக ஏலக்காய் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏலக்காயில் இருந்து நல்ல ஏலக்காயாக பார்த்து ஒன்றே ஒன்றை இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதில் ஏதாவது ஒன்று நமக்கு தேவைப்படும். ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைனா க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல உங்கள் முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்கள் மூச்சை நல்லா ஆழமாக உள்ளே இழுத்து வெளியில் விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்கள் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். இதுக்கப்புறமா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட, உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட, மகாலட்சுமி தாயார் பெருமாள் கிட்ட இந்த மாதம் ஃபுல்லாக நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும்னு சொல்லி மனசு உருகி பாசிட்டிவாக பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. எந்த ஒரு நெகட்டிவான வார்த்தையையும் பயன்படுத்த வேண்டாம். அதாவது கடன் தீரணும், பண கஷ்டம் குறையணும், தடைகள் விலகணும், வீண் விரய செலவுகள் குறையணும்னு சொல்லி எதிர்மறையாக பிரார்த்தனை செய்யறதுக்கு பதிலாக பணவரவை அதிகரிக்கணுங்கிற மாதிரி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. பணவரவை அதிகரிச்சிட்டாலே பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். இப்படி பாசிட்டிவாக பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஏலக்காயில் இப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற மாதிரி 111ங்கிற ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க. இந்த ஏஞ்சல் நம்பர் நமக்கு நல்ல ஒரு ஆரம்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னைக்கு 111ங்கிற போர்ட்டல் ஓப்பன் ஆகிருக்கிறனால இந்த 111ங்கிற நம்பரை நாம் பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போது இந்த போர்ட்டலோட எனர்ஜி நமக்கு ஆக்டிவேட் ஆகும். நம்ம வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்படும். ஏலக்காயில் 111ங்கிற நம்பரை எழுதினதுக்கப்புறமா இந்த ஏலக்காயை உங்கள் இடது கையில் வச்சுக்கிட்டு வலது கையால் இறுக்கமாக மூடிக்கோங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டை 11 முறை 11 டைம்ஸ் நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த ஸ்விட்ச் வேர்டு இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன்.
Divine magic begins now. Divine magic begins now. Divine magic begins now. இந்த ஸ்விட்ச் வேர்டை 11 டைம்ஸ் மட்டும் நீங்கள் சொன்னாலே போதுமானது. இப்படி இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்லும்போது பணம் உங்களை தேடி வந்தால், உங்கள் வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் இருந்ததுன்னா எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருப்பீங்களோ அந்த சந்தோஷமான மனநிலையில் இந்த ஸ்விட்ச் வேர்டை 11 முறை சொல்லுங்கள். இப்படி சொல்லி முடிச்சதுக்கப்புறமா திரும்பியும் ஒரு தடவை பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா இந்த ஏலக்காயை எடுத்து கொண்டு போய் பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோவில், அப்படி இல்லைன்னா பர்ஸில் நீங்கள் வச்சுருங்க. இந்த ஏலக்காய் ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். நவம்பர் மாதம் கடைசி நாளில் இந்த ஏலக்காயை எடுத்து கால்படாத இடத்துல நீங்கள் தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய ஏலக்காயை பயன்படுத்தி தான் இந்த பரிகாரத்தை நாம் செய்ய போகிறோம். எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உடனடியாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த மாதம் ஃபுல்லாக பண கஷ்டம் இல்லாத நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை அமையும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்பிக்கையோடு செஞ்சால் மட்டும் போதுமானது. ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.